சுழன்றும் ஏற்பின்னது உலகம்னு என் தமிழ் பாட்டன் விவசாய அனுபவத்தை எழுதி வச்சுட்டு போனான். என் பாட்டனுக்கு அவன் முப்பாட்டன் வழியா அந்த அனுபவம் கிடைச்சது. விவசாயம்னா உயிர்களுக்கு உணவிடுதல்னு எங்க அப்பாவுக்கு புரிய வைக்காம விட்டுட்டாங்க. ரசாயன உரத்துல வாழ்க்கைய தொலைச்ச என் அப்பா வாங்கின கடனை கட்ட முடியாம ஒரு நாள் சுருக்கு மாட்டிட்டு செத்து போயிட்டாரு. விவசாயம் ரொம்ப சிரமமா இருக்குன்னு நிலத்தை ரியல் எஸ்டேட்காரனுக்கு விற்க அம்மா முடிவு பண்ணாங்க. அப்பதான் Green Tech Bio உரங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன். நான் நம்பிக்கையோட சேத்துல கால் வச்சப்ப படிச்ச புள்ளைக்கு விவசாயம் எதுக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா வாழ்க்கையோட சந்தோஷத்தை இந்த மண்ணும் என் விவசாயமும் தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. என் முப்பாட்டனும் பாட்டனும் தந்த நம்பிக்கைய Green Tech Bio உரங்கள் கூடவே இருந்து தரும்போது நான் எதுக்கு பயப்படணும்? Green Tech Bio உரங்கள். வாருங்கள், ரசாயன கலப்பில்லாத இயற்கை பாரதம் படைப்போம்.